அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணி. ரொம்ப முக்கியமான தகவல், போன வருஷம் நிறைய பேர் கேட்ட தகவல். போன வருடம் deepavali நிகழ்ச்சிக்கு நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலைன்ற ஒரு கிராமத்தில் போய் மலைவாழ் மக்கள் கூட deepavali கொண்டாடி அவங்களுக்கு பரிசுகளை கொடுத்து, உணவுகளை கொடுத்து, ஆடைகளை கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அதே மாதிரி இந்த வருடம் நம்மளுடைய செங்கல்பட்டு அருகில் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம். ரொம்ப குக்கிராமம், குடிசை வாழ் மக்கள். அந்த ஊருக்கு போயிட்டு deepavali யை முன்னிட்டு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நம்ம என்ன பண்ண போறோம்னா, வெடி வெடித்து அவர்களுக்கு உணவு கொடுத்து, ஆடைகளை கொடுத்து, வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருட்கள், அரிசிகளை கொடுத்து அவர்களை மகிழ்விக்க போறோம். நீங்க வந்து எதை கொடுக்குறீங்களோ அதை தான் பெறுவீங்க இல்லையா? அதான் உண்மையும் கூட. எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து பழகுங்கள், மகிழ்வித்து மகிழ். போன வருஷம் நிறைய பேர் கேட்டீங்க, சார் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அதை செஞ்சிருப்பேன் சார், என்கிட்ட சொல்லியிருந்தா இதை செஞ்சிருப்பேன், நான் அதை சப்போர்ட் பண்ணியிருப்பேன், இதை சப்போர்ட் பண்ணியிருப்பேன் நிறைய பேர் சொன்னீங்க. இந்த வருஷம் நான் போன வருஷமே சொல்லிட்டேன், அடுத்த வருஷம் நிச்சயமா சொல்றேன். போன வருஷம் நிறைய பேர் வந்து சிறுமலை கொண்டாட்டத்தின் பிறகு வந்து என்ன சார் சொல்லியிருந்தா நாங்கள் வந்திருப்போமே, சொல்லியிருந்தா நாங்கள் எதனா செஞ்சிருப்போமே, நீங்கள் எங்களையும் கூப்பிட்டுருக்கலாம்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு deepavali, பொங்கல் ஒரு நாள்னா நம்ம வந்து வீட்டில் கொண்டாடுறோம், வெளியே படத்துக்கு போவோம், துணி எடுப்போம். ஆனால் இந்த நாள் கிழமை கூட தெரியா சரியா தெரியாமல் இன்னமும் சில கிராமங்களில் வறுமையில் வாடக்கூடிய கிராமங்கள் எவ்வளோ இருக்கு. நம்ம என்னதான் விஞ்ஞானத்துல டெக்னாலஜியில பெரிய லெவலில் வளர்ந்தாலும் இன்னைக்கும் கரண்ட் இல்லாத கிராமம் இருந்துகிட்டு தானே இருக்கு. அது அதே மாதிரி நாம் சில பேர் சில மனிதர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் ஆஃபீஸில் தொடர்பு கொள்ளுங்கள். செங்கல்பட்டு பக்கத்தில் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி இந்த நிகழ்ச்சி வந்து காலை முதல் மாலை வரை நடைபெறும். காலையில் என்ன பண்ணுவோம், எல்லாரையும் போய் விசிட் பண்ணி பேசி எல்லாரிடம் நலம் விசாரித்து அனைவருக்கும் நம்ம வந்து துணிகளை கொடுத்து அனைவருக்கும் நம்ம வந்து உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் செய்யுங்க, கட்டாயம் செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நாளைக்கு வந்து சார் சொல்லியிருந்தா நாங்கள் செஞ்சிருப்போம்னு கேட்காதீங்க. ப்ரெஷ்ஷு வாங்கி கொடுங்க, பேஸ்ட் வாங்கி கொடுங்க, சோப்பு வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ ஒரு ஐம்பது குடும்பங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ செய்யறதுக்கு உண்டான முயற்சியை உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்தாற்போல் அது நிச்சயமாக இறைவன் உங்கள் அனைவரின் எண்ணத்தையும் ஈடேற்றுவார். நாம் எதை கொடுக்கின்றோமோ அதை தான் பெறுவோம். நீ எதை தேடுகின்றாயோ அதுதான் உன்னை தேடுகிறது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு பக்கத்தில் நம்ம இந்த வாட்டி ரொம்ப விசேஷமாக ரொம்ப ஆரவாரமாக இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி நிறைய பேர் இதே மாதிரி பல ஊரில் சென்று பல நிகழ்ச்சிகளை செய்து கிராம மக்களையும் குக்கிராம மக்களையும் காக்க வேண்டும். நம்ம அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம பண்ணுறோம். நீங்களும் அந்த மாதிரி ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் சேர்ந்து பயணிப்போம், வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்போம். இறையருள் நிச்சயமா அனைவருக்கும் உங்களை காக்கும். நாம் செய்கின்ற ஒரு செயல் நிச்சயம் நம் தலைமுறையையும் காக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. deepavali நிகழ்ச்சியை அக்டோபர் பன்னெண்டு அட்டகாசமாக கொண்டாடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.